மணவாட்டி என்றால் நாமும் அப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையின் நம் மனதின் எண்ணமே அடிப்படை எண்ணம் அதுவாக இருக்க வேண்டும். இன்று நான் கர்த்தருக்கு எப்படி பிரியமாயிருப்பேன், கர்த்தருக்கு பிரியமான எந்த காரியத்தை நான் இன்று செய்யலாம் என்று ஆராய்ந்து ஆராய்ந்து தேட வேண்டும். சரி, எப்படி தெரிந்து கொள்வது என்றால், கர்த்தர் அதிகமாய் நம்மிடத்தில் விரும்புவது மனம் திரும்புதல். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 8ஆம் அதிகாரம். இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்தார்கள் யோசுவா ஐயா தலைமையில். அதை குறித்து நாம் பார்க்கலாம். சாபத்தீடான பொருட்கள் இஸ்ரவேல் பாளையத்தில் இருந்ததினால் ஆய் பட்டணத்தை நோக்கி 3000 பேர் யுத்தத்திற்கு சென்று அவர்கள் தோற்று போய் சுமார் 36 பேர் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டு அவர்கள் திரும்பி வந்தார்கள். இப்படியாக நடந்து முடிந்த பின்பு யோசுவா ஐயா அங்கிருக்கிற சாபத்தீடான பொருட்களை நீக்கி போட்டார். அந்த பாவத்தை செய்தவர்களை கொன்று போட்டார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே இப்படி நடந்தது. இதற்கு பின்பாக, இந்த சம்பவம் முடிந்த பின்பாக கர்த்தருடைய கட்டளை யோசுவா ஐயாவுக்கு வந்தது. இப்பொழுது நீங்கள் போய் ஆய் என்ற பட்டணத்தை நோக்கி சென்று யுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னார். அதே போல யோசுவா ஐயா 30,000 பேரை அழைத்து கொண்டு அந்த பட்டணத்தை நோக்கி சென்று யுத்தம் செய்ய போனார்கள். இந்த இடத்தில் கர்த்தர் எப்படி யுத்தம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு முறையை கற்றுக் கொடுக்கிறார். யுத்த கலையை கற்றுக் கொடுக்கிறார். முதலில் எரிகோவின் மேல் யுத்தம் செய்த போது அது வேறு விதமாக இருந்தது. அவர்கள் வந்து பாடல் பாடினார்கள், துதி செலுத்தினார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள், எக்காளங்களை ஊதினார்கள், கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள், அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த சம்பவத்தில் ஆய் பட்டணத்தில் அவர்கள் சென்று யுத்தம் செய்ய போகும்போது இரண்டு பிரிவாக யோசுவாயாவின் தலைமையில் இரண்டு பிரிவாக இராணுவங்கள் பிரிந்து, முன்பாக ஐயாவோடு யோசுவாயாவோடு கூட ஒரு கூட்டமும், பின்பாக இன்னொரு பகுதியில் வேறு கூட்டமுமாக இரண்டாக பிரிந்து செல்ல வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்தார். கர்த்தர் என்ன கட்டளை கொடுத்தாலும் அப்படியே முழுமையாக இஸ்ரவேலர் அனைவரும் கீழ்ப்படிந்தார்கள். அதனால் வெற்றி நிச்சயமாயிற்று. இதை நாம் சரியாக புரிந்து கொண்டு இன்று நம் வாழ்க்கையிலும் கர்த்தர் எந்த கட்டளையை கொடுத்தாலும் துல்லியமாக, மிக மிக துல்லியமாக அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். எந்தவித தயக்கமோ ஆராய்ச்சியோ நமக்கு தேவையில்லை. கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் செய்தால் போதுமானது. இப்படியாக காரியங்கள் நிறைவேறிற்று.
இவர்கள் யுத்தத்திற்கு போனார்கள். கர்த்தரிட்ட கட்டளையின்படியே அங்கு யுத்தம் நடந்தது. முதலில் போன ஒரு கூட்டம் அவர்கள் அங்கு சென்றார்கள். அப்படி அவர்கள் சென்று அங்கு தீக்கொளுத்தி போடுகிறார்கள். அதன் பின்பு சிறிது நேரம் கழித்து கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ உன் கையை நீட்டு என்று சொல்லுகிறார். தன் கையில் உள்ள கோலை நீட்டும்படி சொல்லுகிறார். யோசுவாயா அந்த இடத்தில் தன் கோலை நீட்டுகிறார். அவர் கோலை நீட்டிய பின்பு அங்கு யுத்தம் பின்தண்டு வீரர்கள் யுத்தம் செய்கிறார்கள். அவர்கள் யுத்தம் செய்யும் போது அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் வெற்றி பெறும் வரைக்கும் யோசுவாயா அந்த கோலை முன்பாக நீட்டிக்கொண்டே இருந்தார். ரிவிரி பள்ளத்தாக்கிலே மோசேயா எப்படி தன் கோலை கையால் நீட்டிக்கொண்டிருந்தாரோ அதே போல யோசுவாயாவும் இந்த இடத்தில் செய்கிறார். இப்படி செய்த போது அந்த ஜனங்களின் மேல் இவர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த ஆயி பட்டணத்தை பிடித்து கொண்டார்கள். அங்கிருந்த ராஜாவையும் பிடித்து விட்டார்கள். வெற்றி இவர்களுடையதாயிற்று. கர்த்தருடைய கட்டளையின்படியே அந்த ஜனங்களை எல்லாம் அழித்துவிட்டு அங்க இருக்கிற மிருக ஜீவன்களையும் பொக்கிஷங்களையும் இவர்கள் சேர்த்து கொண்டார்கள். கர்த்தரிட்ட கட்டளையின்படியே செய்தார். இப்படி அவர்கள் யுத்தம் செய்த பின்பு, அவர்களுடைய யுத்தம் முடிந்த பின்பு யோசுவா எப்படி கர்த்தர் மோசேயாவுக்கு கட்டளை கொடுத்திருந்தாரோ அதே போல இவர் பலிபீடத்தை கட்டுகிறார். முழு கற்களால், வெட்டப்படாத முழு கற்களால் ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்தில் கர்த்தருக்கு பலிகளை செலுத்துகிறார். யோசுவாயா இந்த காரியத்தை செலுத்து. இந்த சம்பவம் நடந்தது. அந்த ஆய் பட்டணத்தை அவர்கள் வென்றார்கள், வெற்றி பெற்றார்கள். இதிலிருந்து நாம் இந்த சம்பவங்களை பார்க்கும்போது ஒரு சில காரியங்களை இந்த சம்பவத்தை குறித்து நாம் தியானித்து பார்ப்போம். இதில் அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார்கள். கர்த்தர் எந்த யுத்த முறைமையை சொன்னாரோ அதன்படி கேட்டு செய்தார்கள். தங்கள் வழக்கத்தின்படி அல்ல, கர்த்தரிட்ட கட்டளையின்படியே யுத்தம் செய்யப்பட்டது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இன்று நம்முடைய வாழ்க்கையில் இந்த காலத்தில் வாழ்கிற நமக்கு பலவிதமான வாழ்க்கையின் போராட்டங்கள், சூழ்நிலைகள் வரும்போது கர்த்தர் என்ன திட்டம் கொடுக்கிறாரோ அதை அப்படியே செய்ய வேண்டும். இது ஏன் இப்படி, அது ஏன் அப்படி என்று கேள்வி கேட்கக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது, அவிவிசுவாசமாய் இருக்கக்கூடாது. கர்த்தர் என்ன கட்டளை கொடுத்தாலும் அது கர்த்தர் கொடுத்தது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை போல ஞானம் உள்ளவர் யார்? கர்த்தரை போல வல்லமை உடையவர் யார்? அவர் சொன்னால் கண்டிப்பாக சரியாக இருக்கும் என்ற உணர்வு நமக்குள் இருக்க வேண்டும். நாம் அந்த ஞானத்தை பெற்றிருந்தால் நாம் சகலத்திலும் வெற்றி பெறலாம்.
கர்த்தருடைய வல்லமைக்கு மிஞ்சியது எதுவும் இல்லை. கர்த்தருடைய ஞானத்தை காட்டிலும் பெரிய ஞானம் உடையவர் யார்? நாம் அல்ல. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கர்த்தர், சர்வலோகாதிபதி. நாம் சாதாரண மனிதர்கள். இந்த வேறுபாட்டை புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் கர்த்தரிட்ட கட்டளையை நம்மால் கீழ்ப்படிய முடியும், நடக்க முடியும், விசுவாசிக்க முடியும். இந்த விசுவாசமும் கர்த்தர் வெற்றி தருவார் என்கிற விசுவாசமும் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் இருக்கிற பக்தியும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதும் நமக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. அடுத்தது, ஆவிக்குரிய யுத்தம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் யோசுவா ஐயாவை கர்த்தர் தன் கையை நீட்ட சொல்லுகிறார். தன் கையில் உள்ள அந்த கோலை நீட்ட சொல்லுகிறார். அது நீண்ட நேரம் வரும் வரைக்கும் அப்படியே யோசுவா ஐயா நீட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படியானால் அவர் நீண்ட நேரம் அந்த கையை நீட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படியானால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், அவர் கையை நீட்ட வேண்டியது என்ன? ஒரு கை நீட்டுவதினால் ஒரு யுத்தத்தில் வெற்றி பெற்று விட முடியுமா? இன்று நாம் போய் ஒரு காரியத்தை இப்படி செய்தால், ஏதாவது ஒரு தேசத்தில் சண்டை நடக்கும் போது நாம் போய் கையை நீட்டி கொண்டு இருந்தால் அந்த தேசத்திற்கு வெற்றி கிடைத்து விடுமா என்றால், நாம செய்தால் நடக்காது. கர்த்தர் கட்டளையிட்டால் நிச்சயம் நடக்கும். இந்த காலத்திலும் நடக்கும். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அந்த விசுவாசம் நமக்கு தேவை, கீழ்ப்படிதல் தேவை. கட்டளையை கர்த்தர் கொடுத்தால் அதில் காரணம் இருக்கு. கையை நீட்டுவது, மனிதன் கையை நீட்டுவது ஒரு அடையாளத்திற்காக. கர்த்தர் சொல்லுவார், ரெவிதீமில் கோலை நீட்டு என்றார். அதே போல ஒரு அடையாளத்திற்காக அவர் சொல்லுகிறார். எவ்வளவு நேரம் நீட்ட வேண்டும் என்பதும் ஒரு குறிப்பிட்ட அடையாளத்திற்காக தான். யோசுவாயா இந்த இடத்தில் அந்த யுத்தம் முடியும் வரை கையை நீட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் தேவதூதர்கள் அந்த கோல் நீட்டப்பட்டிருக்கும் வரை யுத்தம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருப்பார் தேவதூதர்களுக்கு. அதனால்தான் அப்படி கர்த்தர் சொல்லுகிறார். இதில் சில விஷயங்களை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. பதில் சொல்ல முடியும் என்றாலும் எல்லாவற்றையும் இப்பொழுது சொல்ல முடியாது. கர்த்தர் ஒரு காரியத்தை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று நீதி நியாயங்களையும் சட்ட திட்டங்களையும் வைத்திருக்கிறார். இந்த மனித வாழ்க்கை என்பது பரிசுத்தமான கர்த்தருடைய வல்லமை நம்மில் செயல்படுகிறது. பாவமான அசுத்தமான சாத்தானின் வல்லமையும் நம்மேல் செயல்பட வருகிறது. இப்பொழுது நாம் எதை சார்ந்து இருக்கிறோமோ, நாம் எதை விரும்புகிறோமோ அதை பெற்று கொள்ளலாம். நாம் பரிசுத்தத்தை விரும்புகிறோமா அல்லது பாவத்தை விரும்புகிறோமா என்பதே பொருளாகிறது. அதனால் பொல்லாத ஆவிகள் இச்சையை காண்பிக்கும், சுலபமாக மனிதனை வீழ்த்திவிடும். கர்த்தருடைய வழிகள் சற்று கடினமானதாக இருக்கும், ஆனால் அவை முழு வெற்றியை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் இந்த தெளிவை பெற்றிருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ஏவாளம்மா நினைத்திருந்தார். கர்த்தர் நல்லவர், அவர் நன்மையை தான் நமக்கு செய்வார் என்பதை அம்மா நினைத்திருந்தார்கள் என்றால், இந்த பொய்யனான பொல்லாத ஆவிகள், அதாவது சாத்தான் செய்த வஞ்சகத்தில் விழுந்திருக்க மாட்டார்கள். இவன் சொல்வதை நம்பிவிட்டார்கள். காரணம் இச்சை. அதனால் நாம் இந்த காரியங்களை புரிந்து கொண்டு நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அவர் நல்லவர் என்பதையும் விசுவாசிக்க வேண்டும். அவரே தெய்வம் என்றும், அவர் வல்லமை உடையவர் என்றும், அவர் வசனங்கள் சத்தியமானவைகள் என்றும், அவரே நமக்கு நல்லவர், அவர் என்றும் நமக்கு நல்லதை மாத்திரம் செய்கிறவர் என்பதையும் நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் அவரை குறித்து அதிகமான காரியங்கள் உண்டு. அவைகளை எல்லாம் நாம் ஆராய்ந்து தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அது மிக அவசியமாய் இருக்கிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், யோசுவா ஐயா கீழ்ப்படிந்தார், யோசுவா ஐயா விசுவாசித்தார். இந்த காலத்தில் வாழ்ந்த இஸ்ரவேலர்கள் விசுவாசித்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். அதனால்தான் கானானுக்குள்ளே அவர்கள் பிரவேசிக்கும்படி கர்த்தர் செய்தார். இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய காரியம், கானானுக்குள் வந்தவர்கள் எல்லாரும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருந்தார்கள். கீழ்ப்படிதல் இல்லாத ஆகான் பள்ளத்தாக்கு, அவன் கல்லெறிந்து கொல்லப்பட்டான். இப்படிதான் ரட்சிக்கப்பட்டவர்கள் கானானுக்குள் பிரவேசிப்பது என்பது ரட்சிக்கப்படுதலுக்கு குறிக்கிற ஒரு உவமையாக சொல்லலாம். அப்படி இருக்க ரட்சிக்கப்பட்ட நாம் பாவம் செய்தால் அழிவு நிச்சயம். அதனால் பாவம் செய்யக்கூடாது. கர்த்தரோட பிள்ளைகள் எந்த பாவத்திற்கும் நம் வாழ்க்கையில் இடம் கொடுக்க கூடாது. நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வது எப்படி என்பதே நம்முடைய தினந்தோறும் செய்கிற தியானமாய் இருக்க வேண்டும். இன்று கர்த்தருக்கு நாம் எப்படி பிரியமாய் இருக்கலாம்? அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என் மணவாட்டி, திருச்சபையானது எனக்கு மணவாட்டி என்று சொல்லுகிறார். அதன் பொருள் என்ன? மணவாட்டி எப்பொழுதும் மணவாளனுடைய விருப்பத்தையே நோக்கி கொண்டிருப்பார். என் மணவாளனுக்கு என்ன பிடிக்கும், என் கணவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு பிடித்ததை நான் சமைப்பேன், அவருக்கு பிடித்தது போல நான் உடை உடுத்துவேன், அவருக்கு பிடித்த காரியங்களை செய்வேன், அவரை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்துவேன் என்பதே ஒரு நல்ல மணவாட்டியின் அழகாக இருக்கிறது. அதுதான் நீதியாக இருக்கிறது. அப்படி இருக்க கர்த்தரையும் நாம் மணவாட்டி என்றால் நாமும் அப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் நம் மனதின் எண்ணமே அடிப்படை எண்ணம் அதுவாக இருக்க வேண்டும். இன்று நான் கர்த்தருக்கு எப்படி பிரியமாயிருப்பேன், கர்த்தருக்கு பிரியமான எந்த காரியத்தை நான் இன்று செய்யலாம் என்று ஆராய்ந்து ஆராய்ந்து தேட வேண்டும். சரி, எப்படி தெரிந்து கொள்வது என்றால், கர்த்தர் அதிகமாய் நம்மிடத்தில் விரும்புவது மனம் திரும்புதல். அவர் இந்த உலகத்தில் வந்து உபதேசிக்க தொடங்கிய போது முதலில் செய்த உபதேசமே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று. அப்படி இருக்க நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க நினைக்க வேண்டும். அதாவது மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்புதலை கற்க வேண்டும். ஒவ்வொரு காரியமாக நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். இந்த காரியத்தில் நான் தவறு செய்கிறேன்.
இந்த காரியத்தில் நான் தவறு செய்கிறேன் என்று தோன்றுகிறதா? உடனே அந்த காரியத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அடுத்தது இன்னொரு காரியம் ஒவ்வொரு நாளும் தோன்றும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். அதை தெரிந்து கொண்டு நான் இதில் மனம் திரும்புவேன், நான் இதில் மனம் திரும்புவேன் என்று ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதே நாம் பாவத்தை விட்டு விலகி பரிசுத்த பாதையில் நடக்க முடியும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையும் நம்மால் வாழ முடியும். இதுவே கர்த்தருக்கு பிரியமான வழியாய் இருக்கிறது. ஒரு நல்ல மணவாட்டியாக, ஒரு நல்ல திருச்சபையாக, ஒவ்வொரு மனிதனும் ஒரு திருச்சபை. உலகத்தில் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் ஒரே திருச்சபையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவரே. அது கர்த்தரிடத்திலிருந்து எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அவர் நம்மை ஆளுகை செய்கிறவராய் இருக்கிறார். அதனால் மணவாட்டியாகிய நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதையே நாம் எப்பொழுதும் நோக்கி கொண்டிருக்க வேண்டும். அதன் பொருள் அதுதான், அந்த வார்த்தையின் பொருள். கர்த்தருக்கு எது பிரியமானதாய் இருக்கும்? கீழ்ப்படிதல் பிரியமானதாய் இருக்கும். மனம் திரும்ப வேண்டும், அது பிரியமானதாய் இருக்கும். கர்த்தரை நாம் நேசிக்க வேண்டும், அது அவருக்கு பிடிக்கும். உண்மையாய் இருக்க வேண்டும், சத்தியமாய் இருக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி கர்த்தருடைய சமூகத்தில் அதிக நேரம் காத்திருப்பது கர்த்தருக்கு பிடிக்கும், அதை செய்ய வேண்டும். இச்சையை வெறுக்க வேண்டும், அது கர்த்தருக்கு பிடிக்கும். தீமையை நம்மை விட்டு அகற்ற வேண்டும், அது கர்த்தருக்கு பிடிக்கும். பொல்லாத மனிதர்களை விட்டு விலக வேண்டும், அது கர்த்தருக்கு பிடிக்கும். கர்த்தருடைய நாமத்தை எங்கும் அறிவிக்க வேண்டும், அது கர்த்தருக்கு பிடிக்கும். இப்படி கர்த்தருக்கு பிடித்த காரியங்கள் என்னென்ன என்று ஆராய்ந்து அதையெல்லாம் நாம் தேடி செய்யும் போது உண்மையான கர்த்தருடைய மணவாட்டியாய் நாம் இருப்போம். எந்த மணவாளனும் தன்னுடைய மணவாட்டியை கைவிட மாட்டார். அதே போல கர்த்தரும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நம்மை கைவிடாமல் நம்மை நித்திய ஜீவனுக்குள் சேர்த்துக் கொள்வார். இவ்வுலக வாழ்க்கையிலும் நம்முடன் இருந்து பொல்லாத சத்துருவிடமிருந்து வெற்றியை தருவார். நித்திய ஜீவனிலும் நம்மை அழைத்து செல்வார். அதனால் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருடைய அன்பை பெற்றுக் கொள்வோம். நாம் அவருக்கு அன்பை செலுத்துகிறவர்களாகவும் இருப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.